அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட் விவசாயம் நம்ம விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைவாடிங்கிற ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. பார்த்திங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலே இருக்குது. சரி, இவங்க பார்த்திங்கன்னா மக்காளியும் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. மாட்டு செட்டு ஒன்று இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸுங்க. ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூறு அடிக்கு பக்கம் இருக்குங்க. நல்லா ரோடு ஃபேஸுங்க. ரோட்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போயிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. ஐம்பது தென்னை மரங்க. வீடு ஒன்று இருக்குதுங்க. உள்ளே வந்தால் தங்கிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வந்தால் தங்கிக்கலாங்க. நம்ம லேண்ட் ஒட்டியே பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. இதே பிஏபி வாய்க்காலுங்க. இது நம்ம வாங்கி பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா தோப்பு பண்ணிக்கிறாங்க இப்போ தான் வாங்கி. அதே மாதிரி நம்மளும் வாங்கி தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணிக்கலாங்க. பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு வாத்து வந்துடுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி பூமி அமைச்சிருக்குங்க. அருமையான வாஸ்துங்க பூமி. பைபாஸ் வந்து வந்துங்க ரொம்ப பக்கங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது அறுபத்தஞ்சு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.